ஹாய் காய்ஸ், இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது புஸ்ஸி ஆனந்த் நேருக்கு நேர் மோதுங்க அப்படிங்கிற மாதிரி பேசியிருக்காங்க. ஸோ என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பார்க்கலாம். மாற்றுக் கட்சியில் இருந்து பத்து நாட்களுக்கு முன்னாடி தான் தவெகயில் இணைஞ்சாங்க. கட்சி துண்டை போட்டு பிரச்சனை செய்வதாக கட்சியின் பொதுச் செயலாளர் ஆனந்த் வந்து தெரிவிச்சிருக்காங்க. விழுப்புரம் மாவட்டம் முண்டியம்பாக்கத்தில் நடைபெற்ற தவெக கூட்டத்தில் பேசிய அவர், தவறு செய்யும் கட்சியினர் நாங்கள் கிடையாது என்றும் தவறு செய்தால் கட்சியினர் மீது உடனே தலைமை நடவடிக்கை எடுக்கும் அப்படிங்கிறதும் சொல்லியிருக்காங்க. ஸோ அவங்க பேசுகிறத நம்ம விரிவாக பார்க்கலாம்.
இப்போது ஒரு புதுசா ஒரு ட்ரெண்டை கத்துக்கினாங்க. ஏதாவது ஒண்ணுன்னா என் ஒரு கழுத்துல நம்ம துட்டை போட்டுக்கணும், நீ எதையாவது ஒரு பிரச்சனையை பண்ற மாதிரி அப்படி பண்ணு, பண்ணா டிவிகே நிர்வாகி இதை செய்தார், டிவிகே நிர்வாகி அதை செய்தார்னு. அவர் பார்த்தா பத்து நாளைக்கு முன்னாடி தான் மாற்று கட்சியில இருந்து வந்து சும்மாவே ஒரு தொண்டை போட்டு போய் எதையாவது ஒண்ணு. இன்னைக்கு கூட பாத்தீங்கன்னா அப்படி ஒரு சம்பவம் நடந்தது. அவர் பாத்தீங்கன்னா வந்து பத்து நாள் பன்னெண்டு நாள் தான் ஆச்சு. பிறகு அவர் ஒரு துண்டை போட்டுக்கினார், ஒரு உடனே அவர் டிவிகே நிர்வாகி. எதுவா இருந்தாலும் சரி உடனே அந்த ஒரு நியூஸ் வந்து பாத்தீங்கன்னா டிவிகேனாலே அப்படி ஒரு பயம், ஏன் அப்படி இருக்குதுன்னே தெரியல. தைரியமா தில்லா எதுவாக இருந்தாலும் அரசியல் பண்ணுவது என்பது தைரியம் தில்லு இருக்க வேண்டும். நேருக்கு நேர் மோத வேண்டுமே ஒழிய பின்பக்கமாக இருந்து மோதக்கூடாது. அதை அப்படி கேச போடு, நீ பேனரை வச்சுட்ட கேச போடு, அதை வச்சா கேச போடு, எல்லாத்தையும் நீங்க போட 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 நாங்க எழுந்து வந்துக்கிட்டே இருக்கிற ஒரு கட்சி தமிழக வெற்றி கழகம். நீங்க பண்ணுங்க, என்ன வேணாலும் பண்ணுங்க, எல்லாத்துக்கும் எங்களுடைய நிர்வாகிகள் தயாராக இருக்கிறார்கள். ஏன் என்று சொன்னால் நாங்கள் சம்பாதிக்கிறதுக்கு வரவில்லை, மக்களுக்கு சேவை செய்யதான் நாங்கள் வருகிறோம். அதற்காக நாங்கள் எதை பற்றியும் யாரை பற்றியும் நாங்கள் கவலைப்பட மாட்டோம். எங்கள் தலைவர் தளபதி என்ன சொல்கிறாரோ அதைத்தான் நாங்கள் செய்வோம். அவர் சொல்வதெல்லாம் மக்களுக்கு சேவை செய்யுங்கள், மக்களுக்கு என்ன தேவை என்று அறிந்து உதவி செய்யுங்கள் சொல்லக்கூடிய ஒரு ஒப்பற்ற தலைவர் தான் எங்கள் தலைவர் தளபதி. அதனால நாங்கள் யாருக்கும் எதுக்கும் பயப்பட மாட்டோம். எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தலைவர் அவர்களே உங்கள் முன் வந்து நின்று அந்த பிரச்சனை எதுவாக இருந்தாலும் சமாளிக்கக்கூடிய ஒரு தலைவராகத்தான் எங்கள் தலைவர் இருப்பார். தமிழக